நவுந்துட்டே இருக்கு. அம்பேத்து அம்பேத்து உங்க காலில் தான் இருக்கு. எல்லாரும் கையால் எழுதுறாங்க வரலாறு. அம்பேத்து அழுத்திட்டே இருக்கு. தேவங்குடி கிளை செயலாளர் விடுதலை சிறுத்தை எஸ் பிரபு, ஆனந்தவேலு, காமராஜ், வடிவேலு, வீரபத்திரன், பிரபாகரன், காத்தவராயன், எல்லாம் ஆம்பளை பேரை எழுதிருக்கு. கிளை கழகத்துல யாரும் பெண்களை போடல நிர்வாகத்துல. பாராளுமன்றத்தில் நமக்காக ஒலித்த தமிழ் குரல், தமிழர்களுக்காக ஒலித்த தமிழ் குரல், சமூக நீதியின் குரல். இது உள்ளூர் எலெக்ஷன்ல மோடிக்கு முன்னாடி போய் நின்று கம்பீரமா பேசுறது யாருங்கிறதுக்கான தேர்தல். டெல்லி செங்கோட்டையில காங்கிரஸ் கொடி பறக்கணும். டெல்லி செங்கோட்டையில காங்கிரஸ் கொடி பறக்கணும். சென்னை ஜார்ஜ் கோட்டையில திமுக கொடி பறக்கணும். அதற்கு நாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். அண்ணா எல்லாருக்கும் நன்றி, உங்களுடைய அன்புக்கு நன்றி. தேவங்குடி அன்பு சகோதரர்களுக்கு, உடன் பிறப்புகளுக்கு, காங்கிரஸ் பேரியக்க ஆச்சே வணக்காச்சே. அண்ணன் MRKP சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் MRKP கதிரவன் கூட வந்திருக்கிறாரு. அண்ணன் திருமா ஏதோ உங்களை தேடி வந்திருக்கிறார். டிவியில பார்த்த முகம் நம்ம சும்மா ஹிந்துல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, அப்படி ஆங்கில பத்திரிகைகள்ல செய்தியா பார்த்த முகம் அண்ணன் திருமா ஏதோ உங்களை தேடி வந்திருக்கார், உங்களை நாடி வந்திருக்கார்.
அண்ணா அண்ணா இப்படி வாண்ணா, இப்படி வாண்ணா, கொடி மாதிரி இப்படி வா, கொடி மாதிரி இப்படி வாங்க, நவுந்துருங்க.
பாத்துட்டியா? சந்தோஷம் ஆச்சு, சந்தோஷம் ஆச்சு. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை. பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்காக ஒலித்த தமிழ் குரல் அண்ணன் திருமாவுடைய குரல். அண்ணன்.